பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு சரியா வந்து வாழைச்சேனை போலீஸுக்குள்ளே வர சொல்லிக்காங்க என்கொயரிக்கு. டாக்டர் கொஞ்சம் பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம். டாக்டர் கொஞ்சம் பாருங்க சொல்ல நான் சும்மா இருக்கிறேன்னு கேட்டு ஆக்சிடென்ட் கொண்டு வந்து கொஞ்சம் பார்க்க சொல்ல நான் சும்மா இருக்கேன். நான் டாக்டர் அப்படி கேட்கலாமா? கேட்கலாமா? அங்கே வந்து என்கொயரி கூப்பிட்றாங்களா இல்லை உள்ளுக்குள்ளே வைக்க போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே அங்கே யாராவது இப்போ எங்களுக்கு சப்போர்ட்டாக என்ன வரணும்னு நினைக்கிறத வந்து நீங்கள் வரலாம்.
நான் என் ஊருக்கே போறேன்.
என்ன டாக்டர் நீங்கள் இங்க வாங்க வாங்க.
இல்ல, இந்த மாதிரி டாக்டர் எல்லாம் நாய்க்கு தான் நல்லா.
இங்க வாங்க வாங்க.
விடுங்கய்யா, விடுங்க, விடுங்க.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. அதாவது இந்த காணொளி வந்து ஒரு முக்கியமான ஒரு காணொளி. கண்டிப்பாக யாருமே வந்து தட்டிவிட்டு போயிடாதீங்க. இந்த காணொளி வந்து பாருங்கள். என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்தது, உங்களுக்கு தெரியும். மட்டக்களப்பு மாவட்டம் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் ஒரு சம்பவம் நடந்தது. நான் வந்து ஒரு நோயாளியோட ஒரு ஆக்சிடென்ட் பட்டு கிடந்தவர் நாங்கள் அவரை எங்களோட காரில் ஏற்றி கொண்டு அவரை நாங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண போகிற வழியில் வந்து டாக்டர் நாங்கள் சொன்னாங்க வந்து டாக்டர் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்ல நான் சும்மா இருக்கிறேன்னு கேட்டு ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. அந்த வீடியோ வந்து நாங்கள் கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களுடைய அனுமதியோடு அந்த வீடியோ வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய கம்ப்ளைண்ட் அவங்க அந்த டாக்டர் சம்மந்தமாக வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு வந்திருந்தது. அப்போ நான் வந்து ஒரு சமூக நலன் கருதி அந்த வீடியோ வந்து நான் வெளியிட்டேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு வாழைச்சேனை போலீஸ் ஸ்டேஷனில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு 2025 அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு 9 மணி 3 நிமிடம். இப்போ நான் நுவரெலியாவில் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு சரியாக வந்து வாழைச்சேனை போலீஸுக்குள்ளே வர சொல்லிக்காங்க என்கொயரிக்கு. அங்கே வந்து என்கொயரி கூப்பிட்றாங்களா இல்லை உள்ளுக்குள்ளே வைக்க போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் எது நடந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ஒரு ஒரு பிரச்சனையை வந்து நம்ம தட்டி கேட்டாலோ இல்லை வந்து ஒரு பிரச்சனையை வந்து நம்ம வெளியில் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நடக்கக்கூடிய பிரச்சனையை வந்து நார்மலாக எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஏற்கனவே நிறைய விஷயம் நடந்திருக்கு. எனக்கு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. ஏன்னா ஊழலில் வெளியில் கொண்டு வந்து ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வரைக்கும் ஒரு வழக்கு கொண்டு போய் கொண்டிருக்கு. அதோட சேர்த்து இது ஒரு வழக்கு இப்போ வந்து பதிவாகுன்றா நான் நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அங்கே போனது தான் தெரியும் எங்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, அனுமதி இருக்குன்னு. இதை தாண்டி அவங்க வழக்கு போகிறாங்கன்னு சொன்னால் அது வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து தமிழ் தெரிஞ்சாக்கிட்டு இருப்பாங்க, அந்த வீடியோ பார்த்துருப்பாங்களே. வீடியோ பார்த்துட்டு சட்டத்தின் தாண்டி ஒரு நியாயம் என்ற ஒன்று இருக்குதானே, அந்த நியாயத்தையும் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். உண்மையிலேயே வாழைச்சேனை, ஏன்னா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாழைச்சேனையில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு தெரியும், உண்மையிலேயே அவங்களோட ஹாஸ்பிட்டலில் வந்து இப்படி ஒரு பிரச்சனை நடக்கல, இவங்க அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லைன்னு சொன்னால் வந்து பிரச்சனை இல்லை. இப்போ இந்த டைமில் வந்து நீங்கள் எங்களுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லைன்னு ஒரு சின்ன ஒரு ஆதரவு தான் நீங்கள் வந்து எங்களுக்கு தர வேண்டியது. அப்படி ஏனென்றால் இப்போ நான் இங்கேருந்து வந்து ஒரு ஆளை காப்பாற்ற போய் நான் இப்போ நுவரெலியா வந்து 3 மணிக்கு 4 மணிக்கு அதுக்குள்ளே அங்கே வரட்டாம். 1 மணிக்கு கட்டாயம் நிற்கணுமாம், நிற்காடி பிரச்சனை ஆகும்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, முடிஞ்ச வரை தான் நான் ஓடி வரலான்னு எவ்வளோ வேகமாக வரையிலுமோ வந்து நான் கண்டிப்பாக வருவேன். ஏன்னால் சட்டத்தை மதிக்க வேண்டியது என்னுடைய கடமை. என்ன இலங்கை பிரஜையாக வந்து சட்டத்தை மதிக்க வேண்டியது, அதை வந்து மதித்து நடக்க வேண்டிய என்னுடைய கடமை. அந்த அடிப்படையில் நான் இப்போ ஒரு 1 மணிக்கு நான் அங்கே போயிடுவேன் நினைக்கிறேன். இப்போ நுவரெலியாவில் கொஞ்சம் தாண்டி வந்து நிற்கிறோம். இப்போ நான் போயிடுவேன். உண்மையிலேயே அங்கே யாராவது இப்போ எங்களுக்கு சப்போர்ட்டாக என்ன வரணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் வரலாம். என்றால் இதெல்லாம் வந்து கூப்பிட்டு வரக்கூடாது. நம்ம நாங்கள் யாரும் வரமாட்டாங்க, கேட்குறதுலையும் பிரயோஜனம் இல்லை, என்ன வரமாட்டாங்க. இப்போ ஒரு பிரச்சனை வந்தால் சரி, ஓகே. இருந்தாலும் ஒரு சிலர் இருப்பாங்க அங்கே வாரத்துக்கண்டு. இன்னொரு அண்ணா வந்து வருவார். உண்மையிலேயே அப்படி இல்லை. நீங்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால், அந்த டாக்டரால் நீங்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களோட பிரச்சனையை தான் நாங்கள் வெளிக்கொண்டு வந்தாங்கன்னு நான் சொல்லக்கூடிய இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. 074 076 83 49. இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. நான் இப்போ 1 மணிக்கு சரியா இன்றைக்கு, அதாவது அக்டோபர் 19ஆம் தேதி இன்றைய நாள் 1 மணிக்கு சரியா நான் வாழைச்சேனை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நிற்பேன். கண்டிப்பாக வர முடிஞ்சவங்க வாங்க. நாங்கள் வந்து அங்கே விசாரணைக்கு வந்து நாங்கள் வரப்போகிறோம். அவங்க என்ன கேள்வி கேட்க போகிறாங்க, என்ன முறைப்பாடு பண்ணிக்காங்கன்னு தெரியாது. அந்த டாக்டர் ஆட்கள் போய் முறைப்பாடு கொடுத்துருக்காங்களாம். என்ன சரி, ஓகே, நடக்கிற விஷயத்தை பார்க்கலாம். நீங்கள் யாராவது சப்போர்ட்டுக்கு வர முடிஞ்சால் கண்டிப்பாக வாரங்க. அப்படி வர முன்ன வந்து நாங்கள் இந்த ஸ்க்ரீனில் தார இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு கால் பண்ணிட்டு வாங்க. சரி மக்களை, சந்திப்போம். பிரச்சனை தெரியாதவங்களுக்கு பின்னுக்கு அந்த பிரச்சனை சம்மந்தப்பட்ட வீடியோவில் ஒரு துண்டு வீடியோ வந்து நான் ஆட் பண்ணுறேன், பாருங்க. என்ன ஓகே, பாய். இல்லை, வேலையை விட்டு போவாங்க. ஒரு ஆக்சிடென்ட் ஆகி வந்திருக்காங்க, அப்புறம் என்ன ஆகிருக்காங்க? இப்படியான வைத்திய அதிகாரிகள் உண்மையிலே கடமைக்கு தேவையா?
முக்கால் ரத்தம் இருக்கு இல்ல?
டாக்டர் கொஞ்சம் பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம். இல்ல சும்மா இல்ல இல்ல சும்மா இருந்துட்டு ஆக்சிடென்ட் போயிட்டு கொண்டு வந்தீங்க, அப்புறம் சும்மா இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்க.
எப்படி கூப்பிடுங்க. வேற எப்படி பிரச்சனை எனக்கு வேற சமாளிக்கலாம்.
அது சரி, டாக்டர் கொஞ்சம் பாருங்களா, சும்மா இருக்கேன்னு கேட்குறீங்க நீங்க.
அந்த மாஸ்டர் வெறும் வெளில போக சொல்லுங்க. நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்.
ஆக்சிடென்ட் போயிட்டு கொண்டு வந்திருக்கோம், கொஞ்சம் பார்க்க சொல்ல, நான் சும்மா இருக்க வேண்டியது நான் டாக்டர் அப்படி கேட்கலாமா? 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 ஆ.
இல்ல, நான் அனுராதபுரத்துக்கே போறேன்யா.
ஆ?
நான் என் ஊருக்கே போறேன்.
என்ன டாக்டர் நீங்க? இங்க வாங்க, வாங்க.
இல்ல, இந்த மாதிரி டாக்டர் எல்லாம் நாய்க்கு தான் நல்லா.
இங்க வாங்க, வாங்க.
விடுங்கய்யா, விடுங்க, விடுங்க, விடுங்க. நான் செத்தாலும் பரவாயில்ல.
இன்றைக்கு உங்களோட
Come here now.
சொல்றேன், கூட வாங்க, போடாதீங்கன்னு சொல்லி. கவனத்தே வாங்குங்க. ஏன்னா அவன் பார்த்தான் உங்களுக்கு பேசுறதுக்கு. கவனத்தே வாங்குங்க. ஏன்னா அவன் பார்த்தான் உங்களுக்கு பேசுறதுக்கு.